மாமா, அந்த ஆப்பிள் தோலை சீவி கொடுங்க. தோலோடு சாப்பிட்டாக்கா எனக்கு சரிக்காது.
என்னடே என்ன இந்த வீட்டுல அதிகாரம் தூள் பறக்குது? ஏதோ அக்கா மாவனாச்சும் ரெண்டு நாளைக்கு தண்டசோறு தின்னுட்டு போவான்னு பார்த்தா இந்த அளவுக்கு வந்துட்டியா? இன்னைக்கு ராத்திரியே மெயில்ல ஊருக்கு புறப்படு.
நான் நான் தண்ட சோறா? எனக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? உறவு கட்டுப்பாட்டை மீறி பேசிட்டீங்க. உங்க மேல ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கை இருக்க கூடாது.
கைய மடக்கடா, மரியாதை கட்ட பையில நடவடிக்கை எடுக்கிற மூஞ்சுகளை பாரு. என்னடே என்ன முக்கா காடி நிலத்தை வச்சுக்கிட்டு இந்த விரட்டு விரட்டுற? எனக்கு முப்பது லட்சம் ரூபாய் சொத்து இருக்குடா. நான் நினைச்சா உன் கிராமத்தையே விலைக்கு வாங்க வேண்டாம்.
அப்ப சரி, பேச்சு இவ்வளவு முத்துனதுக்கு அப்புறம் நான் பொறுத்திருக்க மாட்டேன். முடிவா சொல்லுங்க, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா முடியாதா?
கண்டிப்பா சொல்றேன், முடியவே முடியாது. மரியாதையா ஊருக்கு போடா.
மாமா, இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நான் அந்த எலிக்கதையை ஆரம்பிக்காம இருக்க முடியாது.
என்னடா என்கிட்டயே கதை விடுற? என்னடா எலி கதை? ஹார்மோனியம் வாசிக்கிற?
மாமா, ராத்திரி பதினோரு மணி மணி டான் டான் அடிச்சுது. உங்க அறையில இருந்து ஒரு எலி வந்தது.
எலியா?
ஆமா.
ஏறையில இருந்தா?
அது திருட்டெலி மாமா. படிப்படி உள்ளா கீழே இறங்கி சமயக்கட்டுக்குள்ள போச்சு.
அது நேற்று மத்தியானம் கருவாட்டு குழம்பு வச்சிருந்தோம்ல, அந்த வாடைக்கோசரம் போயிருக்கோம்.
இல்ல மாமா, அந்த வாடைக்கு போகல, அது வேற வாடைக்கு போச்சு.
இது உனக்கு எப்படிடா தெரியும்?
நான் அந்த எலி பின்னாலேயே வந்தேனே. அந்த எலி போன எலி ராக்கம்மா பக்கத்துல போய் உட்கார்ந்துச்சு.
எலி எங்கேயாவது உட்காருமாடா?
மாமா, அது அதிசய எலி மாமா. அது வந்து உட்காரும், படுக்கும், மோலாம செய்யும் மாமா.
மாப்பிள வரைக்கும் இருந்தியா?
மாமா இருந்த மாமா.
இதெல்லாம் கதை
மாமா இன்னும் இருக்கு கேளுங்க.
ஐயோ
அந்த எலி ராக்கம்மா பக்கத்துல உட்கார்ந்து மடியில இருக்கிற பூ எடுத்து,
எலியாவது பூவை எடுக்கிறதாவது? இது என்னடா நீ கனாவு கனாவு கண்டிருப்ப.
மாமா இது நிஜமா நடந்தது மாமா.
ஐயோ, இது என்னடா கதை?
மாமா, இந்த கதை உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க. அம்மா, இந்த கதைய உங்களையும் வச்சுக்கிட்டு நாலு பெரிய மனுஷனை கூப்பிட்டு சொன்னா எவ்வளவு தமாஷா இருக்கும்.
வேணும், அந்த எலிக்கு வேணும். ஏதோ வயசான எலி சபலத்துல அப்படின்னு சமயம் கட்டுக்கிட்ட போய் அசம்மா மாட்டிக்கிச்சு. மாப்பிள, இப்ப உனக்கு என்ன வேணும்? என் பொண்ணு தானே, நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் போ. ஆனா இந்த எலிக்கதையை மட்டும்
கவலைப்படாதீங்க, நான் சொல்ல. ஆனா ஒரு விஷயம், இந்த அப்பா போய் வெளியே போகணும்.
என்னப்பா? நீ வேற, இவ்வளவு குறைஞ்ச சம்பளத்துல இவ்வளவு வேலை செய்யற பையன் நமக்கு கிடைப்பானா?
இதான் இவ்வளவு குறைஞ்ச சம்பளத்துக்கு ஒருத்தன் வேலை செய்யறான்னா ஏதோ சூட்சமா இருக்கு.
என்னப்பா சொல்ற?
அவனும்
இந்த வீட்டுல எத்தனை எலிடா?
அது இந்த வீட்டுல ஒரே எலி தான் இருக்குமா. அந்த எலி கமலா பக்கம் போயிட்டே இருந்துருக்கு.
என்னது?
கமலா பக்கம் போயிட்டு வந்திருக்கு. அவனுக்கு அவன் மேல ஒரு கண்ணு.
அவன் ஏற்கனவே கண்ணு பெருத்த பையன், அயோக்கிய பையன். அவனை என்னக்கே கணக்கு தீர்த்து வெளியே போக சொல்றேன். மாப்பிள்ள,
என்ன மாமா
அந்த எலிக்கதை.
கவலைப்பட.
ராக்கு நான் தாண்டி.
நீங்களா?
ஏடி இந்த மாதிரி பூக்காரி லேட் ஆயிட்டா அதனால தான் வர முடியல. ஆ கரெக்டா ஒரு முழம் வச்சுக்கடி.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
என்னடி ராஜா கோவம்?
பின்ன என்னம்மா, நீங்க முத முதல்ல என்ன தொட்ட போது நீங்க என்ன சொன்னீங்க?
அவசரத்துல ஆயிரம் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஞாபகமே இல்லை. என்னடி செய்ய சொல்ற? எனக்கு ஒரு பொண்ணு சனியம் பிடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதை ஏதாவது நல்ல மாப்பிள்ளையா பார்த்து தள்ளி உள்ளான்னா நடக்கலையே.
இந்தாங்க, இந்த மழுப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நான் மதுரக்காரி. அப்படி இப்படி மோசம் பண்ணி நான் நினைச்சீங்க, நான் பத்திரக்காளியா மாறிடுவேன்.
நான் கூட தான் திருச்சிக்காரன்.
இந்தாங்க, எந்திரிங்க. அங்க ஏதோ பூனை உருட்டுது, அதுக்கு போய் பயந்துட்டு.
பூனையா? நான் பயப்படல, பயந்தா இவ்வளவு தூரம் வச்சிருப்பேனா? ராக்கு.
மாமா மாமா, பத்து வருஷத்துக்கு முந்தி பார்த்த சின்ன குட்டி இப்ப தல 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 இன்னும் வளர்ந்திருக்காளே. ஒருவேளை என்ன ஞாபகம் இருக்குமா, இல்ல மறந்துருப்பாளா? பார்க்கலாம்.
ஐயோ கையோட, ஐயோ கதை போடுறானே, யாரா நீ?
நான் தான் உன்னை தொட்டு தாலி கட்ட போற முறை மாப்பிள்ள.
அட பாவி, ஐயோ கையோடு.
யாரா என்ன கலாட்டா?
மாமா மாமா என்ன மாமா இப்படி இழைச்சிட்டீங்களே மாமா, உங்க அடையாளமே தெரியலையே மாமா.
யாரா நீ என்ன உளர்ற?
என்ன தெரியலையா மாமா? நான் தான் உங்க அக்கா மகன் சிங்கார மாமா. அக்கா வந்து பத்து வருஷத்துக்கு சண்டை போட்டு போனாங்கல்ல, அதுக்கப்புறம் நான் இங்க வரவே இல்லை மாமா. மாமா அக்கா கூடுது மாமா.
யாரு கடா?
உங்க அக்கா தான் மாமா. பணத்தை தூக்கி போட கூட வரலையே மாமா.
மாப்ள மாப்ள எனக்கு விஷயமே தெரியாதடா படுபாவி.
மாமா
அக்கா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிக்காம போயிட்டியே. சொல்லியிருந்தா இவனையாவது கூட துணைக்கு அனுப்பிச்சிருப்பனே.
எங்கிட்ட சொ எங்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. எங்களுக்குள்ள ஏதோ சண்டை வந்தது வாஸ்தவம் தான், இருந்தாலும் சொந்தத்தை விடக்கூடாது. நேரா மாமா வீட்டுக்கு போ, அவ பொண்ணத்தான் கட்டணும்னு என் தலையில அடிச்சு சட்டி வாங்கிட்டு போயிட்டான்.
உன் தலையில தானே அடிச்சான். இது அடி வாங்கிற தலைதான், இல்லாட்டி இப்படி கலங்காது.
தாங்க முடியல மாமா.
அக்கா அக்கா நீ எங்க இருந்தாலும் கேட்டுக்க, என் பொண்ண உன் மவனுக்கே கட்டி வைக்கிறேன். அறிவு கிட்ட மாப்பிள, அங்க பாக்காத, அது சமயக்காரி. என் பொண்ணு வெளியில போயிருக்கா, இப்ப வந்துருவா.
அதானே பார்த்தேன், அதுக்குள்ள மூஞ்சி முத்தி போச்சுதுன்னு கவலையா இருந்தது. அறிவு இருக்கா மாமா உனக்கு? சின்ன புள்ளைய தங்கி வெளியே அனுப்பணுமா?
தனியா அனுப்புவனா? சமயக்காரன் கூட தான் அனுப்பியிருக்கேன். அவன் எப்பவுமே சமயக்காரன் கூட தான் வெளியில போவா.
உங்க மகளாச்ச மாமா.
ஐயா அழகு சமைத்த பையன் நீ. அதை வந்துட்டா சமயக்காரன் நல்லா கவனிச்சுக்க.
காப்பி அளவா குடிச்சாதானே.
அட நீ சும்மா இருமா. நல்லா இருக்குதேன்னு சத்து ஜாஸ்தியா சாப்பிட்டேன், அதுக்கு நீ இவ்வளவு சூடா?
கமலாமா, இது இளவெட்டு ஏன் சீட்டு? ஏய், சமயக்கட்டு என்ன வேலை இருக்கோ போய் செய்யி, நான் கமலமாட்ட பேசணும்.
சீ லூசே, யார் இந்த பைத்தியம்?
இந்தா இதை துவைச்சு போட சொல்லு, உள்ள போ, இவனை நான் பாத்துக்கிறேன். ஏன்டா யார் ராணி?
டேய், என்ன டேய்னு டேய் சமயக்கார பையல, நான் யார் தெரியுமாடா?
பின்ன ஒப்பனை ஆகாட்டா யார் ராணி? அரைஞ்சு பல்ல உடைச்சிருவேன்.
பல்ல உடைச்சிடுவா. சமயக்காரனுக்கு எவ்வளவு கொழுப்பு. நான் யார் தெரியுமாடா? மூக்கையன் பரம்பரை. இதை பாரு, நான் என்ன பண்றேன்னு.
என்ன இருக்கிற? ஐயோ கொலை கொலை!
குருவி நான் யார் தெரியுமாடா? பரமசிவம் பிள்ளை மருமகன்.
சிரிக்காதப்பா, அந்த பரமசிவம் புள்ளையே நான் தானே.
நீங்களும்?
கத்தி எடுப்பா.
ஆமா, இன்னொருத்தன் சொன்னானே மாமான்னு, அவன் யாரு?
ஊர்ல ஆயிரம் பையன் மாமா இருப்பான், அதுக்கு நானா பொறுப்பாளி?
இந்த வீட்டிலே சொன்னானே.
இந்த வீட்லயா?
ஆமா,
உனக்கு மாமா நான் தானே. ஆமா, எவன் சொன்னவன்?
ஒரு முட்டை கண்ணு.
ஒல்லியா?
ஆமா, அவனேதான்.
சொல்லி இருப்பான் சொல்லி இருப்பான். அவன் அஞ்சாம் பட பயலாச்சே, சொல்லியிருப்பான். கொண்டாப்பா கத்திய கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட.
எதுக்கு? வேண்டாம் மாமா. மாமா மாமா கொலை பண்ணிடாதீங்க மாமா.
சரி, என்னங்க இங்க பாருங்க,
என்ன இது சுளுக்க எடுக்கிற? இதெல்லாம் நல்லா இல்ல.
உங்களுக்கு எப்பவும் கேலிதான்.
நீங்க எங்க வேணாலும் வேலை பாருங்க, ஆனா ஒண்ணு, தினம் என்ன ஒரு தடையா வந்து பாக்கணும். அப்படி நீங்க பாக்கலன்னா எனக்கு தூக்கமே வராதுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும்.
அதனால எனக்கு ஞாபகம் மருதி வந்துரும், அதுவும் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும்.
அதனால எங்க அப்பா வேற யாரையா கல்யாணம் பண்ணிக்க சொன்னா ஞாபகம் மருதினால நான் சரின்னு சொல்லிடுவேன், அதுவும் உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும். என்ன இது, இந்த மாதிரிலாம் பேசுறேனே?
பின்ன என்ன, சீக்கிரம் ரிஜிஸ்டர் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, இல்ல ஓடி போலாம் வாங்க.
ஆஹா, பொம்பளை என்ன இவ பொம்பளை. அம்மா பொறுத்துக்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கௌரவமாவே முடிச்சுக்கலாம். நான் வரட்டுமா?
போறீங்களா?
திரும்பி கழுத்தா
அதான்
என்ன புதுசா இருக்கு?
போறீங்களா? என்ன விட்டுட்டா உங்களை பிரிஞ்சு நான் எப்படி இருப்பேன்?
ஐயோ, இத பாரு, இதெல்லாம் நான் தாங்க மாட்டேன். என்னை விட்டு நான் போறேன்.
விவஸ்தை கட்ட குடும்பம். அப்பங்காரன் என்னன்னா சமயக்காரியோட சுத்துறான், பொண்ணு என்னடானா வேலைக்காரனோட சுத்துது. இதை வளர விடக்கூடாது. முதல்ல இந்த பயல வேலையை விட்டு தூக்கணும்.
தொழிலாளர் துரோகி பரமசிவம், தொழிலாளர் ரத்தத்தை குடிக்கும் பரமசிவம், பணப்பேய் பரமசிவம், பணப்பேய்.
ஏழைகள் ரத்தத்தை குடிக்கும் பரமசிவம் ஒழிக ஒழிக, ஏழைகள் ரத்தத்தை குடிக்கும் பரமசிவம் ஒழிக.
டேய் தடி பையில என் வீட்டு சோத்து தின்ட்டு என்னவா ஒழிகன்ற?
மாமா அங்கேயும் பெண்ணை கடிச்சா மாமா, நான் இப்படி சொல்லினாக்க உயிரை எடுத்துருவானுங்க.
போய் தொலைகிட்டுமே.
மாமா ரத்தத்தை குடிக்காதீங்க மாமா, ஏழைகள் ரத்தத்தை குடிக்காதீங்க மாமா.
டேய், யாருடா அவன்? இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, இன்னைக்கு விரதம், தக்காளி ஜூஸ் சாப்பிடுறேன், உடம்புக்கு நல்லதுன்னு.
தக்காளி பீஸா?
ஏன் இப்படி எல்லாரும் கூச்சல் போடுறாங்க?
வேற ஒண்ணும் இல்ல, அதிகமா சம்பளம் வேணும்னு நானுங்க நட்ட கணக்க காமிச்சேன், அதுக்கு போய் கத்துறானுங்க.
நஷ்டமா? அப்ப மூட வேண்டியதுதான்.
நீ ஒரு பைத்தியக்கார பொண்ணுமா, வருஷத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் லாபம் தான். அப்படி வருஷா வருஷம் நட்ட கணக்கு காமிச்சு இழுத்து ரெண்டு மாசம் மூணு நாளா அந்த பயலுங்கெல்லாம் நம்ம சொன்ன பேச்சு கேட்பானுங்க.
இனிமே அது நடக்காது. அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. வருஷத்துக்கு பத்து லட்சம் கொள்ளை லாபம் அடிக்கும் கள்ளப்பண மூட்டையே ஒழிக அப்படின்னு போஸ்டர் ஓட்டியிருக்கான்.
ஐயோ, இந்த விவரம் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
அந்த பையன் இருந்தானே அப்பாவு போறதே போறோன்னு எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டு போயிட்டான் போல் இருக்கு.
மாமா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் போய் சமாதானப்படுத்துறேன்.
ஆமாண்டா ஐயா, வீட்டை விட்டு வெளியவும் போக முடியல, வீட்டுக்குள்ளேயும் வர முடியல. ஜன்னல் கதவெல்லாம் புது கண்ணாடியா போட்டு வச்சிருந்த வெறும் ஓட்ட ஓட்டையா ஆக்கிட்டாங்கடா அந்த பயலுக்கு. டேய், கூடவோ குறைச்சோ பேசி சமாதானம் பண்ணு போ. டேய்,
என்ன கூப்பிட்டுட்டே இருக்க?
கூடன்னு ஒரு வார்த்தைக்கு தான் சொன்னேன், நீ குறைச்சே பேசு போ.
சரி சரி.
அம்மாடியே, வயிறு சரியில்லை, விரதமாச்சே, அந்த ஆறு இட்லி எடுத்துட்டு வா.
வரட்டுமே, வந்தா எனக்கு என்ன பயம்? உன் தலைவன் வந்தான்னா எவன் வந்தா என்ன? என்கிட்ட கணக்கு சுத்தமா இருக்குது. என் கைகள் கரப்படாத கைகள்.
கையில கரை இருக்கோ நெஞ்சில கரை இருக்கோ, வந்தவங்கிட்ட ஒழுங்கா பேசி முடிங்க. பத்து நாளாச்சு நான் வெளியே போய் தினம் கருவாட்டு குழம்பு வத்த குழம்பு சாப்பிட்டா
என்னடா வயிறு?
தலைவர் தலைவர்
தலைவரே வருக வருக.
நான் தலைவர் இல்ல, தோழன் தொண்டன்.
தொண்டங்கையிலேயே இப்படின்னா தலைவன் கையில என்ன இருக்கும்?
ஒரு முக்கிய அறிவிப்பு. தலைவர் கூட்டுறவு யூனியனில் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னும் அரை மணி நேரத்திலே வந்து சேர்ந்து விடுவார்.
பேசிக்கிட்டு இருக்காரா?
தூங்கிட்டா.
திடீர் தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? வரட்டுமே, எனக்கு என்ன பயம்? இப்ப மணி ரெண்டாச்சு, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துட போறாரு, பேசிடுறேன்.
முதலாளி வர்க்கத்துக்கு சாவுமணி அடிக்க போகும் ரத்த காட்டேரி வாழ்க!
தோழர்களே, அமைதி அமைதி அமைதி. தோழர்களே, நாம் சமரச பேச்சு நடத்த வந்திருக்கும் நேரத்திலே, பேச்சு நடத்த போகும் இடத்திலே கூச்சல் கூடாது, குழப்பம் கூடாது, கூட்டம் கூடாது. ஆனால் தோழர்களே, ஒரு விஷயத்தை யாரும் மறக்க வேண்டாம். காலை கதிரவன் கிழக்கிலே உதிப்பதும் தமிழ்நாட்டில்தான், அது மேற்கிலே மறைவதும் இதே தமிழ்நாட்டில்தான். தோழர்களே, இது யாரால், எதனால்? பாட்டாளி மக்கள் சிந்திய ரத்தத்தினால், முதலாளி வர்க்கத்தின் சூழ்ச்சியினால் அல்ல. தோழர்களே, நாம் கடமை காத்து, நெறி காத்து, பண்பு காத்து, நமது கற்பு காத்து இந்நாட்டை காப்போம். ஆகையால் தோழர்களே, நான் நல்ல பதில் கொண்டு வரும் வரை எல்லோரும் அமைதியாக வெளியே சென்று காத்திருங்கள். ஏன் நீங்கள் இருவரும் நிற்கிறீர்கள்? இது முதலாளிக்கும் பாட்டாளிகளின் தலைவனுக்கும் எழும்பியுள்ள தனிப்பட்ட பிரச்சனை. இதில் கலந்து கொள்ள முதலாளியின் மகனாக இருந்தாலும் சரி, மருமகனாக இருந்தாலும் சரி, உரிமை கிடையாது. உள்ளதா?
பாவிங்களா, எல்லா பயிலும் அம்போன்னு என்ன தனியா விட்டுட்டு தள்ளி போயிட்டானுங்களே.
நாம் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாங்க. இது ஏங்க பொட்டி?
இது இல்லாமல் நான் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதில்லை.
பொட்டி பேச்சாளரோ? சோடா கல்லு.
ஏங்க சோடா எதுக்கு குடிக்கவா?
பேச்சுவார்த்தை சரியாக முடிந்தால் குடிக்கலாம், இல்லாவிட்டால் அடிக்கலாம்.
இந்த கல்லு
முதலில் சொல்லால் அடிப்போம், நடக்காவிட்டால் கல்லால் அடிப்போம்.
கத்தி எதுக்குங்க?
நாங்கள் கத்தித்தான் பேசுவோம், முடியாமற் போனால் கத்தி பேசும்.
சுத்தி
கேட்பதை கொடுத்தால் உம்மை சுத்தி நாங்கள் வருவோம், இல்லாவிட்டால் சுத்தி வரும்.
ஐயோ இந்த சைக்கிள் செயின்,
சைக்கிள் செயினின் உபயோகம் பற்றி தெரியாதவர் இந்த நாட்டிலே நீர் ஒருவர்தான். பேச்சுவார்த்தை ஆரம்பிப்போமா?
ஐயோ இவ்வளவும் பாட்டு அப்புறம் பேச்சுவார்த்தை ஏங்க? நீங்க சொல்றதெல்லாம் சரி தலைவரே. டேய் அப்பா தலைவரே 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 ஆட்டுங்கோ, முடிஞ்ச வரைக்கும் ஆட்டுங்கோ.
ஆ, கேட்பதை கொடுக்க வேண்டும். கடைசியாக ஒரு கோரிக்கை.
என்னப்பா?
உன் மகளை எமக்கு மணம் செய்து வைக்க வேண்டும்.
என்ன சொன்ன?
உமது மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் பையன், மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான். ஏன்னா டேய், இது வரைக்கும் எனக்கு எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலையே நினைச்சேன், மாட்டிக்கிட்டான். ஏண்டா என் மவளுக்கு இந்த போராட்டத்துக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு?
ஏன் இந்த போராட்டம் நடத்தும் தொழிலாளர் தலைவருக்கும் உங்கள் மகளுக்கும் இருக்கிறதே சம்பந்தம்?
இருக்குண்டா இருக்கும். என் மகளை ரோட்ல போற கழுதைக்கு கட்டி கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்டா ரோடுக்கு போகணும், வீட்லயே தான் இருக்குது. என் மருமவன் சிங்காரம், டேய் நீ ஏன் கட்டிக்கடா. என்னடா கக்க கக்கன்னு சிரிக்கிற?
பாட்டாளிகளின் இந்த போராட்டத்திற்கு காரணம் யார் தெரியுமா?
நீதான்
அவர்களை போராட வைத்தது யார் தெரியுமா?
நீதான்
அவர்களை தூண்டி விடுவது யார் தெரியுமா?
நீ
அவர்களுக்கு பணம் கொடுத்து உதவுவது யார் தெரியுமா?
நீ.
இல்லை இல்லை இல்லை, இவை எல்லாவற்றிற்குமே காரணம் தலையிலே பூ முடித்திருக்கிறானே அந்த சிங்காரம் தான், அவன் கொடுத்து வரும் பணம் தான்.
ஆ துரோகி பயல டேய்.
வேண்டாம் டேய் அயோக்கியா, நீ நல்லா இருப்பியாடா? எங்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னும் நீ காட்டி கொடுக்கலையா நீ?
ஏண்டா அறிவு கெட்டவனே, நான் கை நீட்டி பணம் வாங்குறப்பவே இவன் காட்டி கொடுக்கிறவன் தான், உனக்கு புரியல? வாடா,
ஏண்டா மருமகனா மருமகனா
அடப்பாவி.
செயின் வேணுமா? செயின்
மருமகனா
மாமா செத்து போடுவேன்.
செயின் செயின்.
வேணாம், கொலை கேஸ் ஆயிடும். ஏண்டா மருமகனா மருமகனா?
அடியாக்கி செத்து போடுவேன். மாமா
உனக்கு உனக்கு பொண்ணு வேற வேணுமா? பொண்ணு போடா அப்படி. எம்மாடி எவா, நான் தலைவனுக்கே பொண்ணு கொடுக்க தயாராயிட்டேன். போச்சிக்கிற போய் நில்லு.
மாமா எலிக்கதையை சொல்லுவேன், எலிக்கதைய எலிக்கதை
என்னடா பெரிய எலிக்கதை எலிக்கதை? நீ என்னடா சொல்றது? நானே போய் எலிய கூட்டு வரேன்டா. ராங்க ராங்க வாங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிச்சிடுறேன்.
என்ன அநியாயம்!
ரெண்டுல ஒண்ணுதான். பெரிய எலிக்கதை சொல்லுவானா எலிக்கதை. தம்பி வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு இந்த பொண்ணு மேல ஒரு அபிப்பிராயம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண அப்புறம் இது கழுத்துல நான் தாலி கட்டுறேன்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா. இதை இந்த பையன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன சதா பயமுறுத்துறான். ஆமா நீ ரெடியா வச்சிருப்பியாடு? நானும் ஒண்ணு வச்சிருக்கிறேன், ஏன்னா ஆத்திர அவசரத்துக்கு உதவுமே என்ன. தம்பி கட்டுங்க. விவஸ்தை இல்லாம அங்க.
அப்பாவுக்கு முன்ன பொண்ணு கல்யாணமா? முதல்ல அப்பாவுக்கு ஆகட்டும்.
அதுவும் நியாயம் தான். வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்கிறப்ப அவங்களுக்கு ஆயிட்டு தான் இருந்தாலுமா நான் தாலி கட்டின அப்புறம் உன் காலிலேயே அவள் ஆசீர்வாதம் வாங்க முடியும். அதனால நீ முதல்ல கட்டிக்கோ, அப்புறம் நான் கட்டுறேன்.
இதெல்லாம் எதுக்கு சார்? ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல கட்டுவோம். யாராவது ஒருத்தர் ஒன் டூ த்ரீ சொல்ல வேண்டியது, உடனே கட்டிட வேண்டியது.
ஒன் டூ த்ரீ யார் சொல்றது?
நான் சொல்றேன்.
ஆ, வீட்டுலதான் ஒரு தண்டை இருக்கு, சொல்றா.
ஒன்று ரெண்டு
தம்பி தம்பி இருங்க, பதினெட்டு வருஷம் ஆச்சு, மறந்து போச்சு. ஆமா, மூணு முடிச்சு தானே.
எவ்வளவு முடியுதோ அவ்வளவு போடுங்க சார். பெரிய ரோதனையா போச்சு.
சீக்கிரம் போடுங்க.